ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த யூனிட் படிக்கணும்னா லாஸ்ட் யூனிட் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கணும். இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இந்த யூனிட்டை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும். இதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்லிடுறேன். இந்த யூனிட்டில் மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் இருந்து அப்படியே கொஷின் கேட்பாங்க. வெளியே இருந்து கேட்டாலும் 1 or 2 question தான் கேட்பாங்க. மீதி எல்லா கொஷின்ஸுமே ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. இந்த யூனிட்டில் மொத்தம் 15 கொஷின் வந்து கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த 15 கொஷினை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடிக்கும் போது தமிழ் பற்றின கிளியரான ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதில் ஏகப்பட்ட ஐடியாஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக நல்லா கவனத்தோடு பாருங்கள். இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, தமிழ் வந்து நீங்கள் எப்படி படிக்கணும், தமிழ் சிலபஸை வந்து நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், எந்த ஆர்டர் வைஸில் நீங்கள் தமிழை படிக்கணும், அதாவது தமிழ் யூனிட்ஸை நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டும் எந்த ஆர்டர் வைஸ் படிக்கணும். அப்புறம் இந்த தமிழ் சிலபஸ் வந்து நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று மனப்பாடம் பண்ண வேண்டியது, இன்னொன்று புரிஞ்சு படிக்க வேண்டியது. இது ரெண்டும் எது எதுன்னு உங்களுக்கு கிளியராக நான் சொல்ல போகிறேன். எது மனப்பாடம் பண்ண வேண்டியது, எது புரிஞ்சு படிக்க வேண்டியது. புரிஞ்சு படிக்கிறதுலேயும் சிலது மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே தெளிவாக சொல்ல போகிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா சிலபஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் சிலபஸ் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டு நீங்கள் TNPSCயில் அஃபிஷியலாக ஒரு சிலபஸ் விட்டுருப்பாங்க. அந்த சிலபஸ் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா நல்லா தெளிவாக ஒவ்வொரு டாபிக் வைஸாக அழகாக பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள். இந்த பிடிஎஃப் வந்து நானே ரெடி பண்ணது. ஒவ்வொரு டாபிக் வைஸாக ஆர்டர் வைஸாக அழகாக வந்து பிரித்து சிலபஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த பிடிஎஃப் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன் இந்த சிலபஸை நான் உங்களை பிரிண்ட் அவுட் போட சொல்கிறேன்னா, இதில் வந்து உங்களுக்கு தெளிவாக நான் கொடுத்துருப்பேன். இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட் யூனிட் பாருங்கள். ஃபஸ்ட் யூனிட் வந்து இலக்கணம் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து 25 கொஷின் வந்து கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஃபஸ்ட் யூனிட்டில் இலக்கணத்தில் ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று எழுத்து இலக்கணம், இது வந்து ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சொல்லிலக்கணம் பிரிச்சிருப்பாங்க. சொல்லிலக்கணம் இது வந்து ரெண்டாவது. ஃபஸ்ட் யூனிட்லேயே உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. நீங்கள் TNPSC அஃபிஷியலாக விட்ட சிலபஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்காது, பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க.
இதில் வந்து நான் உங்களுக்கு பிரித்து ஒன் பை ஒன்னாக அழகாக கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க. இதை தான் நீங்கள் கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணணும். இதில் வந்து நீங்கள் ஒவ்வொரு யூனிட்டாக கம்ப்ளீட் பண்ணும்போது அழகாக இப்படி டிக் பண்ணிகிட்டே வாங்க. இப்படி டிக் பண்ணிகிட்டே வந்தால் நீங்கள் என்ன கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, இன்னும் எவ்வளோ பெண்டிங் இருக்குன்னு உங்களுக்கு அழகாக தெரியும். நீங்கள் டிக் பண்ணுங்கள், இல்லை இதை அப்படியே மார்க் பண்ணி இப்படி அடிச்சு விடுங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பண்ணிக்கோங்க. இந்த சிலபஸை வந்து எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு யூனிட்டு, அதில் எழுத்து சொல்லுன்னு பிரிச்சிருக்காங்க. அதில் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதே மாதிரி எல்லா யூனிட்டுக்குமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக தான் கொடுத்துருப்பேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து ரெண்டாவது யூனிட்டு சொல்லகராதி, அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கோ அதை ஒன் பை ஒன்னாக தெளிவாக உங்களுக்கு கொடுத்துருப்பேன். இதே மாதிரி ஒவ்வொரு யூனிட்டுக்கும் அழகாக உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கணும். அதுவும் இந்த பிடிஎஃபை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, சிலபஸ் வந்து நான் ரெண்டாக பிரிக்க சொன்னேன்ல, ஒன்று மனப்பாடம் பண்ண வேண்டியது, இன்னொன்று புரிஞ்சு படிக்க வேண்டியது. இதில் எது மனப்பாடம் பண்ண வேண்டியது, எது புரிஞ்சு படிக்க வேண்டியதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த யூனிட் படிக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த யூனிட் படிக்கணும்னா லாஸ்ட் யூனிட் தான் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கணும். இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், இந்த யூனிட்டை தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து படிக்கணும். இதுக்கு என்ன காரணம்னு நான் சொல்லிடுறேன். இந்த யூனிட்டில் மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் இருந்து அப்படியே கொஷின் கேட்பாங்க. வெளியே இருந்து கேட்டாலும் 1 or 2 question தான் கேட்பாங்க. மீதி எல்லா கொஷின்ஸுமே ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கேட்பாங்க. இந்த யூனிட்டில் மொத்தம் 15 கொஷின் வந்து கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த 15 கொஷினை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போ இந்த யூனிட்லேயே நீங்கள் வந்து ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று திருக்குறள் பகுதி. திருக்குறள் பகுதியில் வந்து மொத்தமாக 20 அதிகாரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த 20 அதிகாரங்களும் என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கணும். ஒன்று திருக்குறள் பகுதி, இன்னொன்று மீதி இருக்கிற எல்லா பகுதியும் தமிழ் அறிஞர்களை பற்றி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் தமிழோட சிறப்பு, திராவிட மொழிகள் இதெல்லாம் பற்றி கொடுத்துருப்பாங்க. இதை வந்து தனித்தனியாக பிரிச்சுக்கணும். இதில் ஃபஸ்ட்டு திருக்குறளை விட்டுருங்க. மீதி இருக்கிறதுல இந்த அறநூல்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் அறநூல்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதில் வந்து கண்டினியூஸாக எல்லாமே ஒவ்வொரு டாபிக் வைஸாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிகிட்டே வாங்க. இந்த திருக்குறள் எப்படி படிக்கணும்னா நீங்கள் அப்பப்போ படிக்கிற மாதிரி வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு 5 திருக்குறளோ இல்லை 4 திருக்குறளோ அந்த மாதிரி நீங்கள் அப்பப்போ நல்லா ஜாலியாக படிக்கிற மாதிரி அப்பப்போ ஒரு 5 திருக்குறள் அந்த மாதிரி படிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் 20 அதிகாரன்றது ஈஸியாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடலாம்.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது இந்த லாஸ்ட் யூனிட் தான். லாஸ்ட் யூனிட்டில் அறநூல்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். திருக்குறள் வந்து அப்பப்போ நீங்கள் ஒவ்வொரு நாளாக 5 திருக்குறளோ 4 திருக்குறளோ அந்த மாதிரி நீங்கள் படிச்சுட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக இந்த யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். 15 கொஷினுக்கு வந்து நம்ம ரெடி ஆயிடலாம். நெக்ஸ்ட் வந்து மீதி இருக்கிற யூனிட்டில் உங்களுக்கு எந்த யூனிட் பிடிச்சிருக்கோ அதை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இன்னொன்று உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியானது. தமிழ் கொஷின் பேப்பர்லேயே ரொம்ப ஈஸியாக மார்க் வாங்குகிற ஏரியா வந்து இதுதான். இதுக்கு நீங்கள் படிக்கவே தேவையில்ல. டைரெக்டாக எக்ஸாம் ஹால்லேயே போயிட்டு உங்களால் ஒரு 5 கொஷினுக்கு வந்து சரியாக ஆன்சர் பண்ண முடியும். அது எந்த கொஷின்னு சொல்கிறேன், நல்லா பார்த்துக்கோங்க. அப்படியே கொஞ்சம் மேலே வந்தீங்கன்னா ஐந்தாவது யூனிட். ஐந்தாவது யூனிட் என்னென்னா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். இந்த யூனிட்ல கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். இந்த கொஷினுக்கு வந்து நீங்கள் படிக்காமலே ஆன்சர் பண்ணலாம். இது என்னன்னா ஒரு பேராகிராஃப் உங்களுக்கு கொடுத்துருவாங்க, அதுலேருந்து 5 கொஷின் கேட்க போகிறாங்க. அந்த 5 கொஷினுக்கான ஆன்சரும் அந்த பேராகிராஃப்லேயே இருக்கும். இது வந்து நீங்கள் ஸ்கூல்லேயே இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்க. பேராகிராஃப்லேயே உங்களுக்கு ஆன்சர் இருக்கும். அதை நீங்கள் கவனமாக தேர்ந்தெடுத்து மார்க் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இதில் மேக்ஸிமம் ஒரு 5 கொஷின் வரைக்கும் கேட்குறாங்க. இந்த 5 கொஷின் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். 15 கொஷின் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது ஒரு 5 கொஷின். இந்த 5 கொஷின் வந்து நீங்கள் படிக்காமலே எடுக்கலாம், ரொம்ப ஈஸியானது. அப்போது சிலபஸில் இந்த டாபிக் வந்து நீங்கள் இல்லைன்னே நினச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து நீங்கள் அதிகம் ப்ரிப்பேரும் பண்ண போகிறதில்ல. நாம் இங்கே ப்ரிப்பேர் பண்ணாலும் அங்கே வந்து வேறு பேராகிராஃப் தான் கேட்பாங்க. அந்த டைமிங்கில் தான் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சும்மா மாடலுக்கு வேணால் நம்ம ஒரு 2-3 கொஷின் வந்து நம்ம டெஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எது மனப்பாடம் பண்ண வேண்டியது, எது புரிஞ்சு படிக்க வேண்டியது. இப்போது ஃபஸ்ட் யூனிட்லேருந்து நான் உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் யூனிட் எடுப்போம். ஃபஸ்ட்டு யூனிட் இலக்கணம். இலக்கணத்தில் எழுத்து இலக்கணம். இந்த யூனிட்ல வந்து 25 கொஷின் வந்து கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அதிகமான கொஷின், 25 கொஷின் கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்ட்டு எழுத்து. இதில் ஃபஸ்ட்டு பாருங்க, பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல். இங்கே வந்து தனித்தனியாக இருக்குது. ஆனால் பிரித்து எழுதுதலும் சேர்த்து எழுதுதலும் ரெண்டும் ஒன்று தான், ஒரே டாபிக் தான். ஏன்னா பிரித்து எழுதுதல கொடுக்கறத சேர்த்து எழுதுதலையும் கேட்கலாம், சேர்த்து எழுதுதலில் கொடுக்கறத பிரித்து எழுதுதலையும் கேட்கலாம். ரெண்டுமே ஒரே டாபிக் தான். இது வந்து நீங்கள் புரிஞ்சும் படிக்கலாம், மனப்பாடமும் பண்ணலாம். அது எப்படின்னா, புரிஞ்சு படிக்கிறது நம்ம விதிகள்லாம் படித்து அதன்படி நம்ம பிரித்து எழுதுறதோ சேர்த்து எழுதுறதோ பண்ணலாம். இன்னொன்று மனப்பாடம் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு டிஃப்ரெண்ட்டாக நிறையா இருக்கும். அப்புறம் விதிகள் வந்து நிறைய யூஸ் பண்ணி கொஞ்சம் கஷ்டமாக பிரிக்கிறதோ சேர்க்கிறதோ அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். என்ன இவர் மனப்பாடம் பண்ண சொல்கிறாருன்னு தப்பாக நினைக்காதீங்க. நாம் ஒன்றும் இங்கே ரிசர்ச் பண்ணி பிஹெச்டி வந்து வாங்க போகிறதில்ல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு சில இதை வந்து நாம் விதிகளை யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாம் ஒன்றும் பெரிய புலவர்கள் கிடையாது. அதே மாதிரி அந்த எக்ஸாம் ஹாலில் அந்த டைமிங்க்கு வந்து நம்ம ஆன்சர் பண்ணி ஆகணும். அங்கே உட்காந்து விதிகள்லாம் போட்டு பிரிச்சுலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது இல்லை உங்களை கஷ்டமாக இருக்கிறது அதை வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இந்த பிரித்து எழுதல் சேர்த்து எழுதலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கம்ப்ளீட் பண்ணுங்கள். அடுத்தது அவுட் சோர்ஸுக்கு போங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிறதுலையே ஃபஸ்ட்டு ஈஸியாக இருக்கிறது வந்து நிறையா இருக்கும். எப்போ கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணுவீங்க. அந்த இதை மட்டும் விட்டுருங்க. விட்டுருங்கன்னா அதை ஒரு டைம் படிச்சிட்டிங்கனாலே அது உங்களுக்கு எப்போ கேட்டாலும் தெரியும். மீதி டிஃப்ரெண்ட்டாக நிறையா இருக்கும். உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும், உங்களுக்கு கஷ்டமாகவும் தெரியும். அதை மட்டும் தனியாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டிங்கன்னா அதை நீங்கள் ரிப்பீட்டடாக படிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஈஸி ஆகிடும். இதே மாதிரி நீங்கள் அவுட் சோர்ஸில் படித்தாலும் இதே மெத்தட் தான். ஈஸியாக இருக்கிறத விட்டுருங்க. ஒரு டைம் படிச்சுட்டு விட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் இருக்கும். கஷ்டமாக இருக்கிறத மட்டும் நீங்கள் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. அதையே நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரித்தெழுதல் சேர்த்தெழுதல் டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு சந்திப்பிழை. இந்த சந்திப்பிழை வந்து நீங்கள் ஒரு டைம் கான்செப்டை தெரிஞ்சுக்கிட்டால் போதும். இது வந்து புரிஞ்சு படிக்கிறது. சந்திப்பிழைக்கு வந்து நீங்கள் ஒரு டைம் கான்செப்டை படிச்சிட்டிங்கன்னா போதும், அதுலேருந்து எந்த கொஷினும் கேட்டாலும் அட்டன் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர ழகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, அடுத்தது ரகர ரகர வேறுபாடு. இந்த நாலுமே நாம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து புரிஞ்சு படிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இந்த நாலுமே நாம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுலேயும் நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது நிறையா இருக்கும். தெரிஞ்சது நிறையா இருக்கும். ஈஸியாக இருக்கிறதெல்லாம் ஏகப்பட்டதாக இருக்கும். ஈஸியாக இருக்கிறத வந்து சீக்கிரம் ஃபஸ்ட்டு படிச்சுட்டு கஷ்டமாக இருக்கிறத ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தனியாக எழுதி வச்சு படிங்க. இதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கிறத ஒரு சைடு வச்சுக்கிட்டு கஷ்டமாக இருக்கிறத ஒரு சைடு வச்சுட்டு கஷ்டமாக இருக்கிறத டெய்லி படிச்சுட்டே வரணும். அப்படின்னா தான் கஷ்டமாக இருக்கிறதும் ஈஸியாகும். இதே மெத்தட் தான் நீங்கள் ஜிஎஸ்க்காக இருந்தாலும் சரி மேக்ஸுக்காக இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே இதே மெத்தட் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னென்னா, திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, திருக்குறள் டாபிக் படிக்கும்போது அதையும் சேர்த்து உக்காந்து படிச்சுட்டே இருப்பீங்க. அது எதுக்கு? தேவையில்லாத நமக்கு டைம் தான் வேஸ்ட்டு. அதை அப்படியே நீங்கள் புக்கில் படிச்சீங்கன்னா அதை அப்படியே ஒரு பிளாக் இங்கு வச்சு அடிச்சு விட்டுருங்க. அது நமக்கு தேவையே கிடையாது. நம்ம எப்போ தூக்கத்தில் எழுந்துச்சு கேட்டாலும் அதுக்கு நாம் ஆன்சர் பண்ணுவோம். அதே மாதிரி கஷ்டமாக இருக்கிறது மட்டும் தனியாக பிரித்து வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கிறத தனியாக பிரித்து வச்சுக்கோங்க. இதே மெத்தட் தான் எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இனவெழுத்துக்கள் அறிதல், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இந்த மூணும் பார்த்தீங்கன்னா கான்செப்ட் பேஸ்டு. ஒரு டைம் நீங்கள் கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டா போதும். இனவெழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள் வந்து கான்செப்ட் பேஸ்டு. ஒரு டைம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நீங்கள் அடிச்சிடலாம். இனவெழுத்துக்கள்னால் என்ன? வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் வந்து இன எழுத்து, இடையின எழுத்துக்களுக்கு அதுவே இன எழுத்து. ஒரு சின்ன கான்செப்ட் தான் இது. அதே மாதிரி தான் சுட்டு எழுத்துக்களுக்கும். சுட்டு எழுத்துக்கள்னால் ஆ, இ, உ, இது மூணு சுட்டு எழுத்துக்கள். அதில் பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, சுட்டு திரிவு இந்த மாதிரிலாம் வரும். இது வந்து ஒரு சின்ன கான்செப்ட் தான். அடுத்தது வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சின்ன கான்செப்ட் தான். இது வந்து நாம் புரிஞ்சு படிக்க வேண்டியதுதான். ஒரு டைம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும், எப்படி கொஸ்டின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒருமை பன்மை அறிதல். இது வந்து நீங்கள் படிச்சு தான் ஆகணும், மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு சொல் டாபிக் வந்து பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேர்ச்சொல் அறிதல், அடுத்தது வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், பெயரெச்சம், வகையறிதல். இப்போது இது ரெண்டு டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சு படிக்க வேண்டியது. ஒரு டைம் படிச்சிட்டா போதும், எப்படி கொஸ்டின் கேட்டாலும் அட்டன் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், அயற்சொல், தமிழ்ச்சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல். இந்த மூணும் வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியது, நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை அறிதல். இது வந்து புரிஞ்சு படிக்க வேண்டியது. இதில் வல்லினம் மிகும் இடங்கள், வல்லினம் மிகா இடங்கள், இந்த மாதிரி ஒரு சில கான்செப்டை மட்டும் படித்தா போதும், எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நாம் ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல். இது வந்து மனப்பாடம் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் யூனிட் வந்து இதோட கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டாவது யூனிட்டு சொல்லகராதி. இதில் வந்து 15 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. இதில் ஒன் பை ஒன்னாக இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தா சொல்லை கண்டறிதல். இதில் இது வரைக்கும் நான் சொன்னது எல்லாமே படிக்க வேண்டியது, மனப்பாடம் பண்ண வேண்டியது. என்னென்னா எதிர்ச்சொல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொல், பொருந்தா சொல்லை கண்டறிதல். இது எல்லாமே மனப்பாடம் பண்ண வேண்டியது, படிக்க வேண்டியது. அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இது வந்து கான்செப்ட் பேஸ்டு தான், ரொம்ப ரொம்ப ஈஸியானது, ஈஸியாக மார்க் வாங்கக்கூடியது. மேக்ஸிமம் 2 கொஷின் வரைக்கும் கேட்பாங்க. 1 or 2 question வந்து கண்டிப்பாக கேட்டுருவாங்க. அகர வரிசை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக மார்க் வாங்கக்கூடிய ஏரியா. அடுத்து பாருங்க, ஒரு பொருள் பன்மொழி.
ஒரு பொருள் பன்மொழி, இருபொருள் குறிக்கும் சொற்கள், இது ரெண்டுமே மனப்பாடம் பண்ண வேண்டியதுதான். கான்செப்ட் பேஸ்டும் இருக்குது, மனப்பாடம் பண்ண வேண்டியதாக இருக்குது. மேக்ஸிமம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து பாருங்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல், இது எல்லாமே நாம் படிக்க வேண்டியது, மனப்பாடம் பண்ண வேண்டியது. இந்த ரெண்டாவது யூனிட்டில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய மனப்பாடம் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது பாருங்கள், கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல். இது வந்து கான்செப்ட் பேஸ்டு தான். ஒரு டைம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். எப்போ கொஸ்டின் கேட்டாலும் சரியாக ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், ஊர் பெயர்களின் மருவை எழுதுக, பிழை திருத்துக. இதில் ஃபஸ்ட்டு ரெண்டு பாருங்கள், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், ஊர் பெயர்களின் மருவுவை எழுதுக. இது ரெண்டுமே நாம் படிக்க வேண்டியது, மனப்பாடம் பண்ண வேண்டியது. நெக்ஸ்ட் பாருங்க, பிழை திருத்துக. இதில் வந்து நிறைய இது மோஸ்ட்லி நமக்கு தெரிஞ்சது இருக்கும், தெரியாததை நாம் படிக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்து பாருங்க, பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்தல். இதில் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற நிறையா வார்த்தைகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா நமக்கு தெரியாத வார்த்தைகளும் கொடுத்துருப்பாங்க. தெரியாததை நம்ம நல்லா படிச்சுக்கணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது பேச்சு வழக்கு தொடரில் உள்ள பிழை திருத்தம். இதுவும் அதே மாதிரி தான், அன்றாட வாழ்க்கையில் நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு நிறையா இருக்கும். அப்புறம் மனப்பாடம் பண்ண வேண்டியதும் நிறையா இருக்கும். அடுத்து பாருங்க, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். இது வந்து கான்செப்ட் பேஸ்டு தான், இருந்தாலும் நமக்கு தெரியாத நிறையா வார்த்தைகள் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம நிறையா மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். நிறையா வார்த்தைகள் வந்து நம்ம பார்த்து தான் ஆகணும். அடுத்து பாருங்க, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். இது வந்து கான்செப்ட் பேஸ்டு தான். நெக்ஸ்ட் பாருங்க, பொருள் தரும் ஓர் எழுத்து, பல பொருள் தரும் ஒரு சொல்லை கூறுக. இது ரெண்டுமே நாம் மனப்பாடம் பண்ண வேண்டியது, டெய்லி படிக்க வேண்டியது. நெக்ஸ்ட்டு மூணாவது யூனிட். மூணாவது யூனிட் என்னென்னா எழுதும் திறன். இதுலேருந்து 15 கொஷின் வந்து கேட்க போகிறாங்க. இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழமொழி கொடுக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒரு சென்டென்ஸ் கொடுக்கலாம், இல்லை திருக்குறள் கொடுக்கலாம், பாடல் வரிகள் கொடுக்கலாம், இந்த மாதிரி எது வேணாலும் கொடுப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ குரூப் 2 ப்ரிலிம்ஸில் உங்களுக்கு ஒரு திருக்குறள் கேட்டாங்க, அது இந்த டாப்பிக்லேருந்து வந்தது தான். இதுக்கு வந்து நாம் நிறைய படிக்க வேண்டியதாக இருக்கும். பழமொழி வந்து என்ன ஆர்டர்னு தெரியணும், திருக்குறள் என்ன ஆர்டர்னு தெரியணும், நிறைய பாடல்கள் வரியை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் எப்படி வேணாலும் கேட்கலாம்.
நெக்ஸ்ட் பாருங்கள், தொடர் வகைகள், செய்வினை, செயப்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் புரிஞ்சு படிக்க வேண்டியது. ஒரு டைம் நீங்கள் புரிஞ்சு படிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் அறிதல். இதுலேயும் நமக்கு ரெகுலராக அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுற நிறையா வார்த்தைகள் இருக்கும். புதுசாக இருக்கிற வார்த்தைகளை நோட் பண்ணி படிச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், மரபு தமிழ், திணை மரபு, உயர்திணை, அதில் அக்ரிணை, பால் மரபுல ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலம், இளமை பெயர், ஒளிமரபு, வினைமரபு, தொகை மரபு. இந்த மரபு தமிழ் எல்லாமே நாம் படித்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மரபு தமிழ் எல்லாமே படித்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிறைய ஈஸியாகவும் உங்களுக்கு இருக்கும். அடுத்து பாருங்கள், இந்த மூணாவது யூனிட்லேயே அடுத்தது நிறுத்தல் குறியீடுகள். இந்த நிறுத்தல் குறியீடுகளை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் புரிஞ்சு படிக்க வேண்டியது. ஒரு டைம் எந்தெந்த நிறுத்தல் குறிகள் எங்கெங்கே வருதுன்னு நீங்கள் கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எப்படி கொஷின் கேட்டாலும் இந்த நிறுத்தல் குறிகளுக்கு வந்து ஆன்சர் பண்ணிடலாம். இதோட 3 யூனிட் வந்து நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன், நல்லா நோட் பண்ணிட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நாலாவது யூனிட்டு. இந்த நாலாவது யூனிட்டு தான் எல்லாரும் பயப்படுறது, கலைச்சொற்கள். மொத்தமாக 10 கொஷின் வந்து கேட்க போகிறாங்க. இந்த 10 கொஷினில் நிறைய கொஷின் இப்போ வந்து அவுட் ஆஃப் சோர்ஸில் தான் கேட்குறாங்க. ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்குற ஒரு 3 கொஷினோ 4 கொஷினோ அந்த கொஷினை வந்து நம்ம தப்பாக போட்டுறவே கூடாது. எக்ஸ்ட்ரா அவுட் சோர்ஸில் கேட்குறது நிறைய பேருக்கு தெரியாது. அது எல்லாத்துக்கும் ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். மீதி அந்த புக்கில் ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்குறத எல்லாரும் சரியாக ஆன்சர் பண்ணிடணும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா கலைச்சொற்களில் மொத்தமாக என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம், இத்தனை டாபிக் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் 6th to 12th என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த கலைச்சொற்களை ஃபஸ்ட்டு படிங்க. அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் சோர்ஸுக்கு போங்க. இந்த 6th to 12th கலைச்சொற்களை ஃபுல்லாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் சோர்ஸுக்கு போங்க. இதில் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும்னா ஆப்ஷனை எலிமினேட் பண்ணி தான் ஆன்சர் பண்ணணும். ஒரு சில இது வந்து நம்ம ரெகுலராக அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணுறது எங்கேயோ நம்ம மருத்துவ ரீதியில் படித்ததாக இருக்கும், இல்லை சட்டம் சம்மந்தமாக படித்ததாக இருக்கும், எங்கேயாச்சும் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நம்மளுடைய நாலேஜ் வந்து கொஷின் பேப்பரை பார்க்கும்போது யூஸ் பண்ணணும்.
அப்படி யூஸ் பண்ணி நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா இந்த கலைச்சொற்களையும் நம்மளால் மார்க் எடுக்க முடியும். இதோட 4 யூனிட் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு ஐந்தாவது யூனிட். ஐந்தாவது யூனிட் வந்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன். இதில் ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஏற்கனவே சொல்லியாச்சு, ரொம்ப ஈஸியானது. பேராகிராஃப் கொடுத்துருவாங்க, அதுலேருந்து கொஷின் கேட்பாங்க, நாம் ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்குது பாருங்கள், உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், பழமொழிகள் பொருளறிதல், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். இதில் உவமை தொடர், மரபு தொடர், பழமொழிகள் இது மூணுமே நாம் மனப்பாடம் பண்ண வேண்டியது. லாஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். இதுவும் நாம் ஏற்கனவே அந்த பேராகிராஃப் சொன்னோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இதுவும். அந்த எக்ஸாம் ஹாலில் போயிட்டு நாம் ஆன்சர் பண்ணுறதான். ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும்னா ஏதாச்சும் ஒரு கடிதங்களோ ஏதோ ஒன்று கொடுத்துருவாங்க, அதுலேருந்து கொஷின் கேட்குற மாதிரி இருக்கும். நாம் அந்த கடிதத்துலேருந்து அதுக்கான ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு திட்டத்தை பற்றி ஒரு அறிவிப்பு வந்து ஒன்று வெளியிடுறாங்கன்னா அந்த திட்டத்துக்கான மொத்த செலவு வந்து அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. கொஷினில் வந்து இந்த திட்டத்துக்கான மொத்த செலவு என்ன அந்த மாதிரி கொடுத்து 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நாம் அந்த கடிதத்துலேருந்து பார்த்து மார்க் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் நாம் படிக்காமலே மார்க் எடுக்கிறது. மொத்தமாக இந்த ஐந்தாவது யூனிட் வந்து நீங்கள் சிலபஸாக நீங்கள் என்ன நினைக்கணும்னா உவமை தொடர், மரபு தொடர், பழமொழிகள் இது 3 தான் ஐந்தாவது யூனிட்டில் சிலபஸ். மீதி ரெண்டுமே நாம் ஈஸியாக மார்க் எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து எளிய மொழிபெயர்ப்பு ஆறாவது யூனிட். இதுலேருந்து 5 கொஷின் வந்து கேட்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை அறிதல் வேண்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல் கொடுத்து தமிழ் சொல்லும் கேட்பாங்க, பிறமொழி சொற்களை கொடுத்து தமிழ் சொல்லும் கேட்பாங்க. பிறமொழி சொற்கள் என்ன? வடமொழி சொற்கள், போர்ச்சுகீசியம், கிரேக்கம் இந்த மாதிரி சொற்களை கொடுத்து அதில் தமிழ் சொற்கள் வந்து கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. இது ஒன்று. இது வந்து மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது பாருங்க, பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை மொழிபெயர்த்தல் வேண்டும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற ஆங்கில வார்த்தைகளை வந்து தமிழில் மொழிபெயர்த்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் நம்ம படித்து மனப்பாடம் பண்ண வேண்டியது தான். அடுத்து பாருங்க, மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்ளுதல். இது வந்து நம்ம ஏற்கனவே இங்கே கடிதம் பற்றி ஒன்று சொன்னோம்ல, ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். இதே மாதிரி தான் இங்கே மொழிபெயர்ப்பை புரிந்து கொள்ளுதல். இதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆவணங்களை தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள். இதை வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
இதுலேருந்து கொஷின் வந்து கேட்பாங்க. ஒரு 5 கொஷினோ 4 கொஷினோ அந்த மாதிரி கேட்பாங்க. அதில் நம்ம கரெக்டான டிரான்ஸ்லேட் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவும் நாம் அந்த எக்ஸாம் ஹாலில் போயிட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இதுக்காக தனியாக உட்காந்து நம்ம படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஈஸியாக இதில் வந்து மார்க் எடுக்கலாம். கொஞ்சம் மாடல் டெஸ்ட் மட்டும் அட்டன் பண்ணால் போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் யூனிட்டு. இதை பற்றி நாம் ஃபஸ்ட்டே சொல்லிட்டோம் எப்படி படிக்கணும்னு. திருக்குறளை ஒரு பார்ட்டாக வச்சுக்கணும், மீதி இருக்கிறத ஒரு பார்ட்டாக வச்சுக்கணும். அறநூல்கள்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணணும். திருக்குறளை அப்பப்போ படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஃபுல் சிலபஸ் பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாம் சொல்லிட்டேன். எந்த ஆர்டர் வைஸில் படிக்கணும், எப்படி பிரித்து படிக்கணும், எது மனப்பாடம் பண்ணணும், எது புரிஞ்சு படிக்கணும், எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன். உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஐடியா வந்து ஒன்று கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் தமிழ் படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். எடுத்தவொடனே அவுட் சோர்ஸுக்கு போகாதீங்க. ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கம்ப்ளீட் பண்ணுங்கள். நீங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கம்ப்ளீட் பண்ணாலே ஒரு 70 கொஷின்லேருந்து 75 கொஷின் வரைக்கும் நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். மீதி இருக்கிற அந்த 30 கொஷின் 40 கொஷினுக்காக வெளியே அவுட் சோர்ஸில் போயிட்டு 2000 பக்கம் 3000 பக்கம் இருக்கிற புக்கெலாம் இருக்குது. கலைச்சொற்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2000 பேஜ் இருக்கிற புக்கெலாம் இருக்குது. அதை போய் உட்காந்து படிக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் அதிக கொஷின் கேட்கக்கூடிய ஏரியானா ஸ்கூல் புக்கை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் இருக்க புத்தகத்தை படிங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு தான் நமக்கு மெயின் சோர்ஸ். ஸ்கூல் புக்கை ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே போய் படிங்க. இது வரைக்கும் நான் சொன்னது வந்து உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு ஏதாச்சும் புரியலன்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். தமிழ் வந்து இப்போ நான் என்னெல்லாம் சொன்னேனோ அதை ஃபாலோ பண்ணி படிங்க. 2026 வரப்போகிற எக்ஸாம் வந்து இதுக்கு முன்னாடி சிலபஸ் மாற்றுறதுக்கு முன்னாடி எப்படி எல்லாரும் 90 95 எல்லாருமே 90க்கு மேலே தான் எடுப்பாங்க. அதே மாதிரி இந்த தமிழ் சிலபஸ்லேயும் திரும்ப எல்லாரும் 90க்கு மேலே தான் எடுக்கிறாங்கன்றதை நாம் ப்ரூவ் பண்ணணும். எல்லாருமே 90க்கு மேலே எடுக்கணும். இப்போ நான் சொன்ன மாதிரி எல்லாம் ஃபாலோ பண்ணி படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மார்க் வந்து எடுக்கலாம். இப்போ எல்லாரும் 90க்கு கீழே 80க்கு மேலே எடுத்தாலே நல்ல மார்க்கு நல்ல மார்க்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அடுத்த 2026 எக்ஸாமில் இவ்வளோ நாள் நமக்கு கேப் இருக்குது, எவ்வளோ மந்த்து இருக்குது, அதில் எல்லாருமே நல்லா படிச்சிருவாங்க. நல்லா படித்ததுக்கப்புறம் எல்லாருமே அடுத்த எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக 90க்கு மேலே தான் ஆன்சர் பண்ணுவாங்க. அட்லீஸ்ட் 85க்கு மேலேயாச்சும் ஆன்சர் பண்ணிவிடுவாங்க. திரும்பவும் இந்த சிலபஸ் வந்து ஈஸியாக தான் மாறப்போகுது. இந்த டைமில் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும்தான் இந்த சிலபஸ் வந்து கஷ்டமாக இருக்கும். மீதி இருக்கிறவங்க எல்லாமே நல்லா தெளிவாக படித்து 90க்கு மேலே மார்க் எடுத்து வேலையை வாங்கிட்டு போயிடுவாங்க. நீங்கள் இன்னும் இந்த சிலபஸ் வந்து கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி படிக்காமல் இருந்தீங்கன்னா நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் எப்பயிலேருந்தே கண்டினியூஸாக நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா இந்த சிலபஸும் நமக்கு ஈஸியாக தான் ஆகும்.
தமிழ்நாடு மாணவர்களால் முடியாது எதுவுமே இல்லை. எந்த சிலபஸை கொண்டு வந்தாலும் நாம் அதை ஈஸியாக்கி காட்டுவோம். அடுத்து TNPSC வந்து நம்மளை பார்த்து மிரளணும், என்னடா இந்த சிலபஸ்லேயும் இவனுங்க 90க்கு மேலே எடுக்கிறாங்க, இன்னும் வேறு ஏதாச்சும் சிலபஸ் மாற்றலான்னு அவங்கள யோசிக்க வைக்கணும். அந்த அளவுக்கு 2026இல் நம்ம எல்லோரும் அதிக மார்க் எடுக்கணும். நம்முடைய சேனலில் இனிமேல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போட போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு NOTIFICATION வரும். நம்முடைய அகாடமியில் டெஸ்ட் பேட்சஸும் ஆரம்பிக்க போகிறோம் குறைந்த கட்டணத்தில். தமிழுக்கு தனியாக டெஸ்ட் பேட்ச், ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு தனியாக டெஸ்ட் பேட்ச், MATHS REASONING க்கு தனியாக டெஸ்ட் பேட்ச், இந்த மாதிரி 3 டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளுடைய அகாடமியில் ஆரம்பிக்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் குறைந்த ஃபீஸ் மட்டும்தான் வாங்க போகிறோம். மேக்ஸிமம் ஒரு 500 ரூபாயோ 600 ரூபாயோ அவ்வளோதான் இருக்கும். இதுக்கான டீட்டெயிலாக வீடியோ வந்து இனிமேல் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவேன். டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயிலான வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் ஏற்கனவே நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஜென்ரல் ஸ்டடீஸ் டெஸ்ட் பேட்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து போட்டிருக்கோம். டெலிகிராம் சேனலில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலன்னா அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் சேனலில் எல்லோரும் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிடுங்க. இனிமேல் 2026 எக்ஸாமை நோக்கி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நம்ம போட போகிறோம். டெலிகிராம் சேனல்லையும் நிறைய வினாக்கள் கேட்க போகிறோம். மெட்டீரியல்ஸை நிறையா அனுப்ப போகிறோம். டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். இனிமேல் உங்களுக்கான வீடியோஸ் தான் நிறையா நம்ம போட போகிறோம். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போட போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலை வந்து கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த டவுட்ஸாக இருந்தாலும் டெலகிராமில் நமக்கு டிஸ்கஷன் குரூப்னு ஒன்று வச்சுருக்கோம். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மெயின் குரூப் ஒன்று இருக்குது, டிஸ்கஷன் குரூப் ஒன்று இருக்குது. ரெண்டு டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நீங்கள் எந்த டவுட்ஸ் வேணாலும் கேட்கலாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நான் ரிப்ளை பண்ணனாலும் அதில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. உங்களுக்கு பர்சனலாக ஏதாச்சும் டவுட் கேட்கணுன்னாலும் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லா படிங்க. கண்டிப்பாக 2026இல் நமக்கான போஸ்டிங் வந்து கண்டிப்பாக காத்திருக்கு. அதுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது நம்மளுடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான். 2026இல் நம்ம ஒரு போஸ்டிங் அடித்து காட்டுறோம். இதுதான் நம்மளுடைய கோலாகவே இருக்கணும். நல்லா படிங்க. அனைவருக்கும் நன்றி.